பாப்பா, ஒரு சஹாபி பிதாத் என்று சொன்னதால ஒன்று பிதாத் ஆகிறது இல்லை. ஆனா சுன்னத் என்று சொன்னா சுன்னத்தாகும். நல்லா விளங்கிக்கோங்க. ஒரு சஹாபி பிதாத் என்று சொன்னா ஒன்று பிதாத் ஆகிறது இல்லை. ஆனா ஒன்று சுன்னத் என்று சொன்னா சுன்னத்தாகும். இந்த மஹல்லா வாசி அல்ல, இந்த மஹல்லா வாசி அல்ல. இன்றைக்கு மகரிப் தொழுகையில் ஒன்று சேர்ந்து பேசிக் கொள்றாங்க. ஒருத்தர் சொல்றார், ஃபஜ்ருக்கு போறோம் நுஸ்ரா மோலே பயான் செஞ்சார். இந்த இடத்துல உள்ள எல்லாரும் சொல்றீங்க. ஒருத்தர் சொல்றார், ஃபஜ்ருக்கு போற ஒன்று நடக்கல. அவரும் மஹல்லாவாசி. எங்க உள்ளவர்? இங்க என்ன பேர்? தக்குவா மஹல்லாவாசி. அவர் உண்மையாளர், பொய் சொல்றவர் இல்ல. வாழ்க்கையில பொய் என்றா என்னன்னு தெரியும் அவருக்கு. அவர் என்ன சொல்றார்? அப்படி ஒரு பயானும் நடக்கல. என்ன நடப்பு அவருடைய? அவருக்கு தெரிய பயான் நடந்தது. அவருக்கு தெரிய திடீர் ஏற்பாடு நேற்று அறிவிச்சு ஃபஜ்ருக்கு பயான். சில நேரத்துல மஸ்ஜிதுடைய நிர்வாகியா இருப்பார், விஷயம் தெரியா. அவர் அடிச்சு சொல்வார் என்ன நடக்கல. ஒருத்தர் சொல்றார் நடந்துச்சு. அவர் ஒரு உண்மையாளர், அவர் ஒரு உண்மையாளர். இதுல இடம்பாடு இருக்குதா நடக்கலன்றதுக்கு சொல்லுங்க பாப்பா. நான் பேசுற தமிழ் விளங்குதா? இடம்பாடுண்டா விளங்குதா? இடம்பாடுண்டா விளங்குதானே எல்லாருக்கும்? நான் சொன்ன பாசதாரி தானே. ஒரு உண்மையாளர் சொல்றார் நடந்துச்சு, அதுல இடம்பாடு இருக்குதா நடக்கலன்னு சொல்றதுக்கு? ஈகா சொல்லுங்களே. ஈகா ஒரு உண்மையாளர் சொல்றார் நடந்துச்சு, அதுல இடம்பாடு இல்ல நடக்கலன்றதுக்கு. ஆனா ஒரு உண்மையாளர் சொல்றார் நடக்கலன்னு, அதுல இடம்பாடு இருக்குது நடந்து இருக்கிறதுக்கு. அவர் அறியாமல் இருந்திருப்பார். விளங்குதா? எப்போ ஒரு சஹாபி நடந்துச்சு என்று சொல்லிட்டாரோ அது நடந்துச்சு தான், அது அப்படித்தான். எப்போ ஒரு சஹாபி நடக்கல என்று சொல்றாரோ மற்ற சஹாபாக்களுடைய செய்தியையும் அறிய வேண்டும். இதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது. நான் உதாரணம் சொன்னா பிரச்சனை வரும்.
நான் உதாரணம் உங்களுக்கு சொன்னா என்ன நடக்கும்டா, உங்களோட மனசுல அது இருக்கும். ஒரு விஷயம் வந்து உங்களோட பேசக்குள்ள நீங்க அதை கபூல் செஞ்சிருவீங்க. ஒன்றை பேசி இன்னொரு பிரச்சனை உங்களோட கல்புல உண்டாயிடக்கூடாது. அதனால நான் சொல்லல. முத்தா ஹராமாக்கப்பட்டுச்சு. முத்தாண்டா என்ன? தற்காலிகமா திருமணம் முடிக்கிற ஒரு செய்தி ஜாஹிலியா காலத்துல இருந்து இருந்து வந்து இது ஹராமாக்கப்பட்டது. இது எங்க இந்த திருமணம் நடக்கும்? எப்ப நடக்கும்? பிரயாணத்துல. எப்ப நடக்கும்? பிரயாணத்துல. தற்காலிகமா மனம் முடிக்கிறது வந்து பிரயாணத்துல மட்டும்தான். தூர பிரயாணம் செஞ்சுட்டா அப்படியான இடத்துல யாராவது ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு ஹதியாவை கொடுத்து வாழ்ற அந்த ஏரியால இருக்கிற காலம் எல்லாம் அந்த பெண்ணோட இருந்துட்டு வாரது. இது ஒரு காலத்துல இருந்துச்சு. இது மடமையுடைய காலத்து ஒரு பழக்கம். இஸ்லாம் இதை ஆரம்பத்துல ஹராமாக்கல்ல. ஹைபர்ல தான் ஹராம். முதலாவது இது ஹராமாக்கிறது ஹைபர்ல. இது ஹராமாக்கினது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிரயாணத்துல யாரோ சில சஹாபாக்கள் இப்படி செய்யறாங்கன்னு நபிக்கு கேள்விப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஹராம், இது செய்ய வேணாம், இந்த பாதத்துக்கு கீழால நான் போட்டு மிதிக்கிறேன், இதுக்கு பின்னால யாரும் இப்படி செய்ய வேணாம். இப்ப இந்த செய்தி யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? ஹைபர்ல ரசூலுல்லாவோட இருந்தவங்களுக்கு தெரியும். பிரயாணத்துல. இது உள்ளூர்ல நடக்குமா? இல்ல. இப்ப அவுதாசுக்கு போறாங்க, அதுலயும் தெரியாதனமா சில சஹாபாக்கள், ஏற்கனவே செய்தி தெரியா சில சஹாபாக்களால் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம்னு சொல்லி கொடுத்தாங்க. ஊருக்கு வந்தா தெரியுமா? ஊர்வாசிகளுக்கு தெரியா. மக்காவுடைய வெற்றியுடைய நாளையில காபாவுடைய புடவையை புடிச்சு கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த பழக்கத்தை, இந்த ஜாஹிலியத்துடைய இந்த தற்காலிக திருமணம் என்ற பழக்கத்தை நான் ஹராமாக்குறேன், என்னுடைய பாதத்துக்கு கீழால போட்டு மிதிக்கிறேன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஹராமாயிட்டு. ஆனாலும் பிரயாணத்துல ரசூலுல்லாவோட இல்லாத சஹாபாக்கள்ல சில அவங்களுக்கு தெரியும். இப்ப அதற்கு உமருடைய காலத்துல 4 சஹாபாக்கள் எழும்பி நின்றாங்க. என்ன முத்தாண்டு ஒன்று இருக்குது, அது ஹராம் இல்லை.
இப்பதான் இது பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கிற நேரம். இது என்ன செய்யற நேரம்? பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கிற நேரம். எனவே ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா சஹாபாக்களையும் ஒன்று சேர்த்து, தாபீன்களையும் ஒன்று சேர்த்து, அங்க உள்ள செலவங்களை சில சஹாபாக்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பிரயாணத்துல இது ஹராம்ன்றதை கேட்ட மக்கள், நபி கிட்ட இருந்து நேரடியா கேட்ட மக்களை பேச வச்சு, இப்படி ஒரு ஹுர்மத்து இது ஹராமாக்கின சம்பவம் இருக்குது என்றதை பேசி அந்த இடத்துல ஹராமாக்கி போட்டுட்டு சொன்னாங்க. இதுக்கு பின்னால யாராவது இந்த முத்தாவில ஈடுபடுவாங்கண்டா அவருக்கு ஜினாவுடைய ஹத் அடிக்கப்படும். ஒரு சஹாபி ஒரு விஷயத்துல நடக்கல, அது இப்படி இல்ல என்று சொன்னா மற்ற சஹாபாக்கள்லையும் இது அலசி ஆராயப்படும். அதுல யாராவது முரண்படுறாங்கண்டா ஏன் முரண்படுறாங்கன்னு தேடப்படும், இதுல உண்மையான சரித்திரம் என்னன்னு தேடப்படும், அதுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வரப்படும். இதுதான் அண்டையிலிருந்து இந்த வரைக்கும் நடந்து வர விஷயம். குனூத்து சம்பந்தமா புகாரில வார இந்த ஹதீஸ் இருக்குது. இதுல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எப்ப சொல்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதுக்கு பின்னால மாணவர்கள் தாபீன்கள் தான் கேட்கிறாங்க, நபியே காணாத ஆட்கள். ரசூலுல்லாஹ் சுபஹ் தொழுகையில குனூத் ஓதினாங்களா? சொன்னாங்க, ஓதினாங்க. ருக்குக்கு முன்னாலேயா பின்னாலேயா? ருக்குக்கு பின்னால ஓதினாங்க. அதை இடைவெளியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையுற்று இருந்தாங்கண்டா அப்ப சொல்லி இருப்பாங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கடைசி காலத்துல விட்டுட்டாங்க. இதே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா ஸால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுது ஃபில் ஃபஜ்ர் ஹத்தா ஃபாரக துன்யா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யாவை விட்டும் பிரியும் வரை ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? நபியுடைய யாரு சொல்லுங்க? 10 வருஷம்டா எப்பையில இருந்து எப்ப வரைக்கும்?
10 வருஷம் ஹித்மத் செஞ்சாங்கன்னா எப்ப? மக்கால வாழ்ற காலத்துலயா? நல்லா விளங்கிக்கோங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த நாளையில இருந்து மௌத்தாவும் வரைக்கும் ஹித்மத் செஞ்சாங்க. நபியுடைய காஸ் ஹாதிம், நபியோட ஒட்டி நின்றவர் யாரு? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களோட தாய் 10 வயசு புள்ளையா இருக்க கொள்ள ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பணிவிட செய்றவராகவே இவர் இருக்கட்டும். எந்த அளவு சொன்னாங்கன்னா, உங்களோட யுத்தத்துல நீங்க கேடயமா பாவிச்சுக்கோங்க. யுத்தத்தை கேடயம்னா தெரியுமா? என்ன என்ன யுத்தத்தை கேடயம்? உங்களுக்கு ஏதாவது தாக்குதல் வருது, அனஸ் இப்னு மாலிக்க முன்னால் விட்டுட்டு நீங்க ஓரமாயிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் அனஸ் இப்னு மாலிக்குக்கு என்ன வயதுலையும் குழந்தை குட்டிகளையும் பறக்க செய்வாயா. 127 வயசு வாழ்ந்தாங்க. கையால 100 புள்ளை அடக்கினாங்க. எத்தனை புள்ள? கையால 100 புள்ளை அடக்கினாங்க. அப்ப மௌத்துக்கு போற வாழ்ந்த புள்ளை, வாப்பாட மௌத்துக்கு போற வாழ்ந்த புள்ளை, கடைசி வரைக்கும் நபியை விட்டு பிரியல்ல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க தான் சொல்றாங்க மௌத்து வரைக்கும் ரசூலுல்லாஹ் குனூத் ஓதினாங்க. அபு மாலிக்குல் அஷ்ஜாஇ ரலியல்லாஹு அன்ஹுடைய நிலைமை என்னண்டா, ஹஜ்ரத் அபு மாலிக்குல் அஷ்ஜாஇ ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுடைய ஒரு ஓரப்புறத்துல வாழ்ந்தவங்க. அதனால அடுத்தது குனூத்துல இந்த மாதிரியான சிக்கலான சட்டமா இது ஆகிறதுக்கு காரணமே என்னண்டா, ஆரம்பத்துல குனூத் 5 நேர தொழுகையிலும் இருந்துச்சு. 5 நேர தொழுகையிலும் ரசூலுல்லாஹ் குனூத் ஓதுவாங்க. இது புகாரிலையும் வருது, ஏராளமான கிரந்தங்கள்ல பதிவாகுது. இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா இந்த குனூத் நிப்பாட்டப்பட்டு கட்டம் கட்டமா, முதலாவது கட்டம், அதுக்கு பின்னால 3 தொழுகையில குனூத் ஓதப்பட்டு, ஃபஜ்ர்ல, மக்ரிப்ல, அசர்ல, அதுக்கு பின்னால ரெண்டா மாறுது, அது ஃபஜ்ர்லையும் மக்ரிப்லையும். அதுக்கு பின்னால ஃபஜ்ர்ல மட்டும் தடிபடுது. சில சஹாபாக்கள் நினைச்சாங்க, தூரத்துல வாழ்ற சஹாபாக்களுக்கு எப்படி செய்தி போகும்? குனூத்து நிப்பாட்டப்பட்டாச்சு, குனூத்து நிப்பாட்டப்பட்டாச்சு. அது இப்படித்தான் என்ற சரியான விளக்கத்தோட போய் சேராம நிறுத்தாட்டப்பட்டாச்சு எந்த மாதிரியான வார்த்தைகளால அது போய் சேர என்ன நடக்குது? குனூத்தே இல்லை, எந்த ஒரு குனூத்தும் கிடையாது என்று முடிவெடுக்கப்படுது. பெரும்பாலும் கூஃபாவுல வாழ்ந்த சஹாபாக்களுக்கு, கூஃபாண்டா மதீனால இருந்து தொங்கல், அது சவுதி அரேபியாக்குள்ளாலே இல்ல, அது ஈராக்ல இருக்குது. கூஃபால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு செய்தி போனது எப்படி? குனூத்து நிப்பாட்டியாச்சு. கூஃபாவுல இருந்து வந்த மத்ஹப் குனூத்தோதாது. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் கூஃபால வாழ்ந்தவர், கூஃபாவுல தந்த மத்ஹபை இயற்றியவர். அவர் கூஃபாவுடைய சஹாபாக்கள் இருந்து தான் சட்டத்தை எடுப்பார். எனவே ஹனபி மத்ஹப்ல குனூத் இல்ல. இப்ப சொல்லுங்க பாப்போம், ஃபஜ்ர் தொழுகையில குனூத்த ருக்குக்கு பின்னால ஓதுறதுல என்ன பிரச்சனை சொல்லுங்களேன், நீங்க பேசுங்க. நான் ஏன் இதை உரிச்சு பேசுறேன்னா, நான் இதை சைக்கிளை செஞ்சுட்டு போறேன், ஆட்கள் வந்து கேட்பாங்க, அப்ப நாங்க என்ன செய்ய? உடவா ஓதவா சொல்லுங்க பாப்போம். இப்ப ஃபஜ்ர் தொழுகையில குனூத் ஓதுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.